பிரதமர் மோடி தலைமையிலான கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி நாட்டு மக்களை காய்ச்சி எடுத்ததன் விளைவாக மக்கள் ஆளும் பாஜக அரசு மீது கடும் கோபத்தில் உள்ளனர். பாஜகவை ஆட்சியிலிருந்து விரட்ட வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை நல்வாய்ப்பாக பார்க்கின்றனர். அதே வேளையில் தேசத்தின் மீதும் மக்கள் மீதும் அன்பும் கரிசனமும் கொண்ட ஒரு தலைவராக மக்கள் Rahul Gandhi யை பார்க்கின்றனர் என்பது ராகுலுக்கு கிடைத்து வரும் அபரிமிதமான மக்கள் ஆதரவு மூலம் காண முடிகிறது. நாட்டையும் மக்களையும் வளமாக வைத்திருக்கக்கூடிய தலைவராக Rahul Gandhi சிறப்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கையின் காரணமாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு வேட்டு வைக்கவும் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு வைக்கவும் மக்கள் தயாராகிவிட்டனர் என்பது Rahul Gandhi போகும் இடமெல்லாம் ஆர்ப்பரித்து திரண்டு நிற்கும் மக்கள் கூட்டம் சான்று பகர்கிறது. அந்த வகையில் நேற்று கேரள மாநிலம் வயநாட்டு தொகுதிக்கு தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வந்திருந்த Rahul Gandhi யை வரவேற்க மக்கள் பாரிய அளவில் திரண்டு வந்திருந்தனர். வந்திருந்த மக்களின் எண்ணிக்கை சுமார் 5 லட்சத்தையும் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வரலாறு காணாத இத்தகைய மக்கள் எழுச்சியானது மோடி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளியாகவும் ராகுல் ஆட்சிக்கு தொடக்க புள்ளியாகவும் அமைய உள்ளதாக சொல்கின்றனர்.